ராசிக்கு இனி கிரக நிலவரம் எப்படி இருக்குது, மாற்றங்கள் எப்படி ஏற்பட போகுது, பிரச்சனையிலேருந்து எப்படி வெளியே வர போகிறீங்க, இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு எப்படி கிடைக்க போகுதுன்றத ஒரு எளிமையான விஷயத்தால் பார்த்துடலாம் பாருங்கள். இப்போ வந்து கிரகங்கள் உங்களுக்கு நல்ல மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் தாங்க இருக்குது. உங்கள் ராசிக்குள்ளேயே இத்தனை ஆண்டு, அதாவது 1.5 ஆண்டு காலமாக கேது பகவான் இருந்தார். உங்கள் ராசிக்குள்ளேயே இருந்து பாடாப்படுத்திருப்பார். கொஞ்சம் நஞ்ச பிரச்சனை கிடையாது. நிறைய பேருக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள்லாம், அதுவும் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைலாம் அதிகமாக வந்திருக்கும். அல்சராக இருக்கலாம், கேஸ் ட்ரபிள்னுவாங்க, வயிற்றுல ஒன்றும் சரியில்லைன்னுவாங்க, அது இதுன்னு அந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை அதிகம். அதே போல் ரத்தம் இல்லைன்னு நிறைய பெண்களுக்கெல்லாம் ரத்தம் இல்லை, நரம்பு வந்து இதுவாக இருக்குது, வீக்காக இருக்குது அப்படியெல்லாம் சொல்லியிருப்பாங்க. இதையெல்லாம் உடல், அதாவது ராசிக்குள்ளே ஒருத்தர் உட்கார்ந்துருக்காங்கனாலே அவங்க உடல் பாதிப்பை தான் ஏற்படுத்துவாங்க. அதே போல் கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கும். தலைக்கு மேலே கடன் போயிருக்கும். எப்படி கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சாலும் கண்ட்ரோலே ஆகாமல் கையை மீறி போனது தான் ஜாஸ்திங்க. எவ்வளோ தூரம் நினைப்பீங்க இதெல்லாம் இவ்வளோ வாங்கக்கூடாது, இவ்வளோ செய்யக்கூடாதுன்னா வேறு வழி இல்லாமல் நீங்கள் அதை வாங்கி நடத்தி இன்னைய வரைக்கும் வட்டி கட்டிக்கிட்டு அவமானப்பட்டுக்கிட்டு கட்ட முடியாத சில இடங்களில் பதில் சொல்லிக்கிட்டு நிறைய கஷ்டங்களை நீங்கள் அனுபவிச்சிட்டீங்க. ஆனால் இப்போ உங்கள் ராசியிலிருந்து வெளியே போகிறார். இந்த மாதத்தில் உங்கள் ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு கேது பகவான் போகிறாருங்க. அப்போ உங்கள் ராசியிலேருந்து விலகுறார். அப்போ மாற்றங்கள் ஏற்படும். இதுக்கு மேலே உங்களுக்கு பிரச்சனைலாம் தீர்ந்துடுச்சுன்னு அர்த்தம். முதல்ல திருமண யோகம் நிறைய பேருக்கு உண்டாகுதுங்க. இவர் இருந்ததுனாலேயே, ராசிக்குள்ளே இருந்ததுனாலே நிறைய பேருக்கு திருமணம் கிடைக்கவே இல்லை, நடக்காமே நிறைய கிட்ட வரும், பேச்சுவார்த்தை நடத்துவாங்க, முடிஞ்சிரும்னு நினச்சிருப்பீங்க, முடியாமல் போயிருக்கும். இது எல்லாம் இப்போ சாதகமான வழிவகையை செய்வதற்கு உங்களுக்கு கேது பகவான் உங்களை விட்டு போயிடுறார். திருமண உறவு உண்டாகும். ஏற்கனவே பிரிஞ்ச தம்பதிகள் நிறைய பேர் இருப்பாங்க. உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் பிரிவு சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் நிறைய நடந்திருக்கும். கன்னிராசிக்கு கணவன் மனைவி இடையே நிறைய வாக்குவாதம், சண்டைகள், பிரச்சனை இதெல்லாம் இந்த ஒரு வருஷம் இல்லை 1.5 வருஷத்துக்குள்ளே நிறைய பேருக்கு நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்பட்டு ரெண்டு பேரும் பிரிவு இல்லாமல் இனி சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. குடும்ப ஒற்றுமை ஏற்படும். படிக்காமல் இருந்திருப்பாங்க பிள்ளைங்கள், கொஞ்சம் சோம்பேறித்தனமாக படிக்காமல் ஞாபகம் வச்சுக்காமல் ரொம்ப மனசை சங்கடப்படுத்தியிருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பிள்ளைங்கள்லாம் நல்லா படிக்கக்கூடிய காலகட்டம் இந்த மாதத்துக்குள்ளே வந்துடும். அதுக்கு மேலே எல்லாமே சரியாயிடுச்சு. இந்த 1.5 வருஷம் முடிஞ்சிட்டாலே இதுக்கு மேலே எல்லாம் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலகட்டத்தில் தாங்க இருக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு சிறப்பு பலனாக தான் இருக்குது. அதே போல் மந்தமாக இருப்பாங்க, சுறுசுறுப்பு இல்லாமல் ரொம்ப மந்தமாக இருந்திருப்பாங்க இது நாள் வரைக்கும். இப்போ பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக அவங்க வேலையை அவங்க கட கட கடன்னு செஞ்சுருப்பாங்க. அதே போல் கூட இருந்தவர்களே நட்பாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், நிறைய துரோகம் பண்ணியிருப்பாங்க. நிறைய பிரச்சனைகளை உங்களை இழுத்து விட்டுட்டு அவங்க இடையே நின்று இருப்பாங்க.
அவங்க தப்பிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இதையெல்லாம் இப்போ ஒரு வருஷத்தில் நடந்திருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இப்போ அதுவும் மாறும். உங்களுக்கான பேர்லாம் கெட்டு போன பேர்லாம் சரியாயிடும். கவலைப்படாதீங்க, என் பேரே கெட்டு போச்சுங்க, விரக்தியாக இருக்குங்க, இனிமேல் யார் மூஞ்சில் முழிக்கிறதுனே தெரியலங்க அப்படின்றீங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் யாருன்னு மற்றவங்களுக்கு புரிஞ்சிக்கக்கூடிய இடத்துக்கு எல்லாம் வந்துடுவாங்க, மாற்றி கொடுத்துரும், சரியாயிடும், கவலைப்படாதீங்க. அதே போல் சொத்து பிரச்சனைகள் அதிகமாக வந்திருக்கலாம். பூர்வீக சொத்து பிரச்சனை, சொத்து வாங்குறது, இடம் வாங்குறது, இடம் வாங்கியிருந்தாலும் ஒரு நிம்மதியாக இருக்க மாட்டீங்க. அதில் நிறைய வில்லங்க இருக்க மாதிரி இருக்கும். பொருளாதாரம் வந்து அதிகமாக அதுக்குள்ளே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க. நிறைய கஷ்டங்களை இப்போ சந்திச்சுக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். இப்போ எல்லாம் மாறக்கூடிய அம்சத்துக்கு இப்போ உங்களுக்கு கேது பகவான் வந்துட்டாருங்க. சிறப்பான வழிவகை இனிமேல் கிடைக்குங்க. இது எல்லாத்துக்கும் உங்களுக்கு வெற்றி தான், தீர்வு கிடைச்சிருச்சு, பயப்பட தேவையில்லை. இதிலிருந்து மாறிட்டாருன்னா, இந்த மாதத்துக்குள்ளே மாறிடுச்சுன்னா, இந்த மாதம் இறுதியிலேருந்தே உங்கள் வாழ்க்கை ஒரு டேர்ன் ஓவர் மாறும். நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்டாக இருக்கும். ஸ்லோவாக இருந்த நீங்கள் கூட வேகமாக செயல்படக்கூடிய காலகட்டத்துக்கு இப்போ வந்துடுவீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கேதுக்கு அடுத்தது ராகு பகவானும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. தொழில் வளர்ச்சி கிடைக்குது, சந்தோஷம் கிடைக்குது, சரியான வழிவகையை ராகு பகவான் கொடுக்குறார். பொருளாதார மாற்றம், தைரியம், சிந்தனை, கண்ணியமாக எப்படி நடந்துக்கணுன்ற முறையான அமைப்புக்கு உங்களுக்கான வெற்றியை இப்போ தராரு. அதே போல் கூட்டு தொழிலாக செய்கிறவங்க கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா இருக்குது, இருந்தாலும் கரெக்டாக ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு அண்டர்ஸ்டாண்ட் இருக்கணும், சரியான கணக்கு வழக்கு வச்சுக்கணும். அதை மட்டும் பார்த்துக்கிட்டா போதும், உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் இல்லைங்க. இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போ இதற்கு மேல் மாறுது இல்லைங்கன்னா இந்த மாதம் இறுதிக்குள்ளே உங்களுக்கு நிறைய மாற்றம் ஏற்பட்டுடுங்க. ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. எவ்வளோ பிரச்சனையெல்லாம் சந்திச்சிட்டேங்க, இனிமேல் என்னங்க மாறப்போகுது, என் வாழ்க்கையே அவ்வளோதான் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் கிடையாதுங்க. வாழ்க்கை வாழறதுக்கான காலகட்டம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாற்றம் தாங்க. ஒரே மாதிரி எல்லா நாளும் போகாது, அதை நம்பணும். ஏதோ கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டோம், வரக்கூடிய காலங்கள் நமக்கான நல்ல காலங்கள் நினைக்கணும், அது நடக்கும். உங்களோட எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்கிறாங்க தெரியுங்களா? உங்கள் எண்ணத்திற்கு நீங்கள் நல்ல வாழ்க்கை வாழ்வீங்க. எப்பொழுதும் சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் ராகு பகவானும் இருக்கார். பொருளாதார வளர்ச்சி இருக்குது, செல்வ செழிப்பு இருக்குது, அந்தஸ்து இருக்குது, கௌரவம் இருக்குது. நிதானமாக செயல்பட்டால் மட்டும் போதும், வேற எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். கன்னிராசிக்கு குருவால் நல்ல பலன் கிடைக்குது, வரன் கிடைக்கும். இந்த நாள் வரைக்கும் எனக்கு வரன் இல்லை, அது இல்லை, இது இல்லை, கல்யாணம் ஆகலைன்னு ரொம்ப கஷ்டப்பட்டவங்களுக்குலாம் இப்போ பாருங்கள் திருமண யோகம் உண்டாகும். முடிந்தவரை கன்னிராசிக்கெலாம் விடுவிடுன்னு கல்யாணம் ஆகிடும், ரொம்ப தாமதம்லாம் ஆகாது. இருந்தாலும் ஒரு சிலருக்கு ஏதோ அந்த ராசிக்குள்ளே ஏதோ ஒரு சின்ன சின்ன சுய ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மாற்றம் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் நிதானமாக ஆகும். ஆனால் திருமணம் யோகம் உண்டாகும் கண்டிப்பாக. அதே போல் வேலை வாய்ப்பு ஏற்படும்.
படிச்சுட்டு இருக்கக்குள்ளேயே பிள்ளைங்களுக்கு வேலை கிடைக்கும். படித்து முடிச்சுட்டு வேறு சாதாரண வேலையில் போயிட்டுருக்கவங்க கூட இப்போ நல்ல ஒரு வேலைக்கு நல்ல பெரிய நிறுவனத்துக்கு போகலாம். நிறைய சம்பள உயர்வோட வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்பை கொடுக்குறாரு. அதே போல் அரசாங்க பணிக்கு நான் தேர்வாகணும் படிச்சுட்ருக்கேன் அப்படின்றவங்களுக்கு நிச்சயமாக உங்கள் முயற்சிக்கேற்ற வெற்றி நிச்சயமாக உறுதியாக வந்து குரு பகவான் சப்போர்ட் பண்ணுறார். எவ்வளோக்கு எவ்வளோ முயற்சி பண்ணி படிக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ முயற்சி பண்ணி படிங்க, சரியாக போயிடும். கவலையாக பட தேவையில்ல. உத்தியோகம் நல்லா இருக்குது. அதே போல் மற்றவர்கள் முன்னாடி நிமிர்ந்து நிற்கக்கூடிய விஷயமா நிற்பீங்க. நீங்கள் பொறாமப்படுவாங்க இப்போ உங்களை பார்த்து. அதுக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருந்தாங்க, வேறு வழி இல்லை. ஏன்னா மற்றவர்களோட பொறாமை நாம் சில இடத்துல தெரியாமல் அவஸ்தைப்பட தான் செய்கிறோம். நம்ம என்ன பண்ணுறது? அதுக்காக நம்ம வாழ முடியாதுன்னு சொல்ல முடியாது இல்லையா? நம்ம வாழ்க்கையை வாழ்வோம். அதுக்கு மேலே எதாவது நடக்குதுன்னா இறைவன் பார்த்துக்குவான். இறைவன் மேலே பாரத்தை போடுங்க. எந்த வழிகளையும் தாங்க தயாராக இருப்போம் அப்படின்ற நம்பிக்கையில் தானே இத்தனை வருஷம் வந்தீங்க. எவ்வளோ பிரச்சனையை தாங்கியிருப்பீங்க, எவ்வளோ வழிகளை தாங்கிட்டீங்க. எல்லாத்துக்கும் நல்லது நினச்சிக்கிட்டு தானே இன்னைய வரைக்கும் இருக்கீங்க. அந்த நல்லது உங்களுக்கு நடக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போ இருக்கிறீங்க. அதே போல் யதார்த்தமான சூழ்நிலை ஏற்படும். ஒரு திக்குன்னு இல்லாமல் பயம் இல்லாமல் தைரியமான ஒரு சூழ்நிலை, எல்லாரும் முன்னாடி ஒரு நிமிர்ந்து நிற்கக்கூடிய காலகட்டத்துக்கு வரீங்க. அதே போல் இடமாற்றம் ஏற்படுங்க. வேலை செய்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு பெரும்பாலான கன்னிராசிகள் இடமாற்றம் கண்டிப்பாக இருக்குது. வேறு ஊருக்கு போஸ்டிங் போடுவாங்க. போயிட்டு வாங்க, மாறுதல் போயிட்டு வாங்க, எல்லாமே ஒரு நன்மைக்குன்னு நினைங்க. எது நடந்தாலும் அதன் வழியே நம்ம செல்லும் பொழுது சரியான அமைப்பு ஏற்பட்டுடும். அது கிடைக்கும் பொழுது நான் வேணாம், இதுலேருந்து நான் போகிறேன், விலகிறேன் அப்படின்லாம் சொல்லும் பொழுது தான் நமக்கு பிரச்சனை ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். எது நடக்குதோ அப்படியே ஓடிக்கிட்டே இருப்போம். அந்த வழியாக பயணம் பண்ணும்பொழுது நமக்கு மாற்றம் ஏற்பட்டுடுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் நல்ல மாற்றத்தை கொடுக்குறார். என்ன ஒன்று, கண்டகச்சனியாக வரார். கொஞ்சம் நீங்கள் உஷாராக மட்டும் இருந்துட்டால் போதும், பெரிய பிரச்சனைகள் கிடையாது. எந்த காரியம் எடுத்தாலும் தடைப்படாத அளவுக்கு நீங்கள் செய்யணும். அந்த காரியத்தை ஃபஸ்ட்டே பிளான்லாம் பண்ணிக்கணும், வேறு வழியே கிடையாது. முடிச்சு தான் ஆகணுன்ற முடிவோடு இறங்கி செய்யணும். இல்லையா தொடாதீங்க, அரையும் குறையுமா விட்டுட்டு போகாதீங்க. ஒரு வேலை எடுத்தால் முழுசாக முடிக்கணும். அதுக்கு என்னென்னலாம் செய்யணும்னு முதல்ல பிளான் பண்ணிக்கிட்டு இறங்குங்க. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை இல்லைன்னா தடைப்படுறதுக்கான காரியங்கள் மட்டும்தான் இருக்குது. இல்லையா இப்போ கொஞ்ச நாளைக்கு பேசாமல் விட்டுருங்க. இறைவன் மேலே பாரத்தை போட்டு வேலையை ஆரம்பிங்க. நிச்சயமாக மாறுதல் இருக்குது. ஆனால் அதிலிருந்து வெளியே வரக்கூடாது, பின்வாங்கக்கூடாது. அதில் ரொம்ப சரியான அமைப்பில் ஏற்படுத்திக்கோங்க. அதே போல் எந்த காரியம் செய்தாலும் மற்றவர்களிடம் நீங்கள் செய்ய சொல்லவே கூடாது. நான் இந்த வேலை செய்ய போகிறேங்க, இப்படி வந்து பண்ண போகிறேங்க, இப்படி செய்ய போகிறேங்கன்னு நீங்கள் வெளியே சொல்லவும் கூடாது. யாரிடமும் ஆலோசனை கேட்கவும் கூடாது. நீங்களாக ஆலோசனை பண்ணிக்கிட்டு செய்யுங்க, கரெக்டாக இருக்கும். மற்றவங்க ஆலோசனை கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு அது பலிக்காது. இன்னொன்று, நீங்கள் சொன்னீங்கனாலும் வெளியே பலிக்காது. நீங்கள் வெளியே சொல்லிட்டு இதெல்லாம் செய்ய போகிறேன், இப்படியெல்லாம் பண்ண போகிறேன், இடம் வாங்க போகிறேன், வீடு கட்ட போகிறேன்னா இப்போதைக்கு அதுக்கான வாய்ப்பே இல்லாமல் போயிடும்.
நிச்சயமாக முடியவே முடியாத சூழ்நிலையை உங்களுக்கு சனி பகவான் ஏற்படுத்தி விட்டுருவார். மற்றவங்களோட அமைப்பை அப்படி ஆக்கி விட்டுருவார். பொறாமப்பட்டு உங்களுக்கு ஏதாவது பின்விளைவுகளை ஏற்படுத்துறதுக்கு தான் பார்ப்பாங்க. நீங்கள் எப்போ கஷ்டப்படுவீங்கன்னு நீங்கள் எல்லாரும் எதிர்பார்க்கும்பொழுது யாருடைய எண்ணம் உங்களுக்கு வந்து அது பழிக்கிற மாதிரி போயிடும். அது வந்து உங்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்திடும். அதனால் முடிந்த வரைக்கும் நீங்கள் எந்த கதையும் சொல்லாதீங்க, வெளியே உங்களோட செயலை எதையும் சொல்லாதீங்க. வெற்றி அடைஞ்ச பிறகு பார்த்துக்கலாம், அது தன்னால் தெரிய வரும். அது வரைக்கும் நீங்கள் நிதானமாக மறைமுகமாக தான் செஞ்சாகணுங்க. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படித்தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம் இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தான் கொடுக்குது. இருந்தாலும் நிதானமாக போகணும், நிதானமாக வரணும். பொருளாதார மாற்றமும் நல்லா இருக்குது. செல்வ செழிப்பாக இருப்பீங்க, அந்தஸ்தாக இருப்பீங்க, கௌரவமாக இருப்பீங்க. இதையெல்லாம் சனி பகவான் உங்களுக்கு கொடுக்குறாரு. என்ன ஒன்று, இந்த மாதிரியான சின்ன சின்ன கூட இருக்கிறவங்களால வரக்கூடிய பிரச்சனைகள் தான் அதிகமாக இருக்குது. ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். அசால்ட்டாக இருந்துடாதீங்க. நம்ம ஆள் தானே, தெரிஞ்சவங்க தானே, உறவு தானே அப்படின்ற எண்ணத்தை மட்டும் மனசில் வளர்த்துக்காதீங்க. எச்சரிக்கையாக இருக்கணும். அது யாராக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருந்தாங்கன்னு வேறு வழியே கிடையாது. ஏன்னா யார் எப்படிலாம் நம்ம சொல்ல முடியாது, யாருக்கும் நம்ம கேரண்டியும் கொடுக்க முடியாது. அதனால் அதே போல் யாருக்கும் கேரண்டி கையெழுத்து போடக்கூடாது, வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப கவனம் தேவை. சிறிது காலம் அதை நிறுத்தி வச்சாலும் தப்பு கிடையாது. இந்த 2-2.5 வருஷம் கொஞ்ச நாளைக்கு அமைதியாக விட்டுருங்க. ஏன்னா கொடுத்த பணம் வராமல் போகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. தேக ஆரோக்கியம் நல்லா இருக்குது, ஆயுள் தீர்க்கம் நல்லா இருக்குது, சிறப்பாக இருப்பீங்க. அப்படியே சின்ன சின்னதாக வந்தாலும் இந்த சளி பிடிக்கிற மாதிரி டஸ்ட் அலர்ஜி அதை மாதிரி தான் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மிச்சப்படி பெரிய பாதிப்புகள் உடம்பு ரீதியாக கிடையாது. ஜாமீன் கையெழுத்து யாருக்கும் போடாதீங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். அதோட மாட்டிக்குவீங்க, ரொம்ப மாட்டிக்குவீங்க, பிரச்சனையாயிடும். கடன் அதிகமாக வாங்காதீங்க. அதே போல் கடன் கொடுக்குறவங்களாக இருந்தாலும் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும், வாங்குறவங்களாக இருந்தாலும் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். இந்த காலகட்டம் உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்திடும். மீதி வந்து பெரிய பிரச்சனைகள் இல்லைனாலும் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு அடித்தளமாக அமைஞ்சிரும். அதே போல் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய காலம்தாங்க. படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தால் மேற்கல்விக்கு வெளிநாட்டுக்கு போகலாம், வெளியூருக்கும் போகலாம். இல்லைங்க வெளிநாடு இல்லைங்க, வெளியூர் போய் படிச்சுக்கிறாங்க, தாராளமாக போங்க, நிச்சயமாக வெற்றி அடைஞ்சிரும். கவலையாக பட தேவையில்லை. இது எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்குது. கொஞ்சம் நிதானம் தேவை. உற்றார் உறவினர்கள், சொந்தக்காரங்க, நண்பர்கள் இவங்க கிட்டலாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக மட்டும் இருங்க. சிலதை மறைத்துத்தான் வாழ வேண்டும், மறைமுகமாகத்தான் நீங்கள் இருக்கணும். உங்களோட வெற்றியை அவங்களால ஏற்றுக்க முடியாது. அது என்னதான் உறவாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, சில இடங்களில் பொறாமை வந்து உங்களை பாடாப்படுத்திடும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிறது நல்லது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. ஆரோக்கியத்தை கொடுக்குறாரு. முதல்ல ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வழிவகை செய்கிறார். புத்திசாலித்தனத்தை கொடுக்குறார். ஷார்ப்பாக இருப்பீங்க. இப்போல்லாம் யார் சரி யார் தப்புன்னு எளிமையாக கண்டுபிடிச்சிருங்க. இவ்வளோ நாளாக குழப்பிட்டு கிடப்பீங்க, எதனால் பிரச்சனைன்னு தெரியாமையே நிறைய இடத்துல மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்பட்டீங்க இல்லையா? இப்போ தெள்ள தெளிவாக யாரால பிரச்சனைன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். வெளிநாட்டு யோகத்தை தரக்கூடிய காலகட்டத்தில் புதன் பகவான் இருக்கார். திடீர் பண வரவு, திடீர் அதிர்ஷ்டம், திடீர்னு வந்து ஒரு நண்பர்கள் வரவு, உறவுகள் வரவு, அதையெல்லாம் கொடுக்குறார். திருமண யோகம், திடீர் திருமணம், இதை எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு புதன் பகவான் ரெடி ஆயிட்டார். உங்களுக்கு நிறைய மாற்றம் ஏற்படுதுங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதன் இல்லையா, அவரு செம சப்போர்ட் பண்ணுறாரு இப்போ. அதே போல் புதன்கிழமையில் எல்லா நன்மைகளும் செஞ்சுக்கலாம். நீங்கள் புதன்கிழமையில திருமணம் வச்சுக்கலாம், புதன்கிழமையில பெண் பார்க்கறது, இல்லை மாப்பிள்ளை வீடு பார்க்கறது, இது எல்லாத்தையும் நீங்கள் அந்த புதன்கிழமையில செய்து பாருங்க. உங்கள் ராசிக்கு ஓஹோன்னு வருவீங்க. தொழில் தொடங்குறதா இருந்தாலும் புதன்கிழமை செய்யுங்க. எந்த ஒரு நல்ல காரியத்தையும் நீங்கள் புதன்கிழமை செய்யும் பொழுது உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு முழுமையாக வெற்றி அடைய வைப்பாருங்க, சப்போர்ட் பண்ணுவார். அதே போல் பச்சை நிற கலரில் ஏதாவது ஒரு மணியோ செயினோ வளையலோ பெண்கள் போட்டுக்கலாம். ஆண்கள் அந்த லைட் க்ரீன் அந்த மாதிரி ஷர்ட்டு, இல்லை கர்ச்சிஃப் கூட, ஒரு பச்சை கலர் கர்ச்சிஃப் ரெகுலராக கூட வச்சுக்கலாம். இதெல்லாம் தொடர்ந்து வச்சுட்டு பாருங்கள், உங்களுக்கு அவ்வளவு மாற்றம் கிடைக்கும். புதனோட சப்போர்ட் முழுசாக கிடைச்சிரும். இந்த கிடைச்சிட்டாலே போதும், உங்களுக்கு செம சூப்பராக இருக்கீங்கன்னு அர்த்தம். திடீர் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய காலகட்டத்தில் புதன் பகவான் இருக்கார். இதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில் தாங்க இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். சூரிய பகவான் உங்களுக்கு பெரும்பாலான நன்மைகளை செய்கிறாருங்க. பதவி உயர்வு கிடைக்கும், வேலை மாற்றம் ஏற்படும், தொழில் வளர்ச்சி கிடைக்கும். நான் சொந்த தொழில் பண்ணலாமான்னா தாராளமாக பண்ணலாம். முதலீடு போடலாமான்னா உங்களுக்கு தகுந்த முதலீடுகள் இருந்தால் நீங்கள் நிச்சயமாக போடலாம். பேங்க் லோன் மாதிரி ஏதாவது கிடைச்சதுன்னா அதை வாங்கி போடலாம். அரசாங்கத்திலிருந்து உதவி கிடைக்கும் வாய்ப்புகள் எல்லாத்தையும் கொடுக்குறார் சூரிய பகவான், அதெல்லாம் செஞ்சுக்கலாம். ஆனால் வெளிக்கடன் வாங்கி நான் ஜெயிப்பேன்னு சொல்கிறது எந்த கிரகமும் உங்களுக்கு ஒத்துக்காதுங்க. எந்த கிரகங்களுமே அதை செய்தால் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படும் தான் சொல்கிறாங்க. அதனால் முடிந்த வரைக்கும் நீங்கள் தெளிவாக இருக்கணுங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கடன் மட்டும் வாங்காதீங்க. அதை எளிமையான கடனாக வாங்கிக்கணும். பேங்க்லேருந்து வாங்கிறது, உறவுகள் கிட்ட இருந்து கூட வாங்கிக்கலாம், கிடைச்சா வாங்கிக்கோங்க. ஆனால் ஜாக்கிரதையாக இருக்கணும். எல்லாத்துலேயும் கணக்கு வழக்கு கரெக்டாக இருக்கணும். அதில் எந்த வித பிரச்சனையும் வரக்கூடாது. நெருங்கிய உறவினர்கள்ட்ட வாங்கிக்கோங்க. ஒன்று விட்டு சொந்தம், ரெண்டு விட்டு சொந்தம்லாம் வாங்கினீங்கன்னா உங்களை அவங்க அசிங்கப்படுத்தி விட்டுருவாங்க. பார்த்துக்கோங்க, நிதானமாக இருங்க. ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க. அதே போல் சூரிய பகவான் உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குறார், மன தெளிவை கொடுக்குறார், எல்லாம் செய்கிறார். என்ன உங்கள் தாய் தந்தை ரெண்டு பேருக்கு மட்டும் உடல் ரீதியான பிரச்சனை வர்றதுக்கு, ஆரோக்கியத்தில் கொஞ்சம் ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சின்னதாக ஏதாவது சரியில்லைன்னா உடனடியாக ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போங்க, சரியாக பார்த்துக்கோங்க. தினம்தோறும் சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க, வேறு ஒன்றும் வேணாங்க. அவங்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைச்சாலே பிரச்சனை தீர்ந்து போயிடுச்சுன்னு அர்த்தம்.
சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களா, மருந்து சாப்பிட்டீங்களா, அந்த மாதிரியான ஒரு சில வார்த்தைகள் அவங்களுக்கு ஒரு மன ஆறுதலையும் மன தைரியத்தையும் கொடுக்கும் பொழுது நீண்ட காலம் ஆயுள் தீர்க்கத்தோடு இருப்பாங்க. உங்களுக்கு அவங்கெல்லாம் கிடைக்கிறது பெரிய பாக்கியம்தான். அதனால் அவங்களோட உதவி, அவங்களோட சப்போர்ட் இருக்கும் பொழுது உங்களை யாருமே எதுவுமே பண்ண முடியாது. எந்த கிரகமும் உங்களுக்கு எதுவும் பண்ணாதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவானும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. தெளிவான மாற்றத்தை கொடுக்குறார், சிந்தனை தெளிவாக கொடுக்குறார், அதிர்ஷ்டத்தை கொடுக்குறார். இது நாள் வரைக்கும் எவ்வளோ பிரச்சனை இருந்திருக்கலாம், பண வரவு வராமல் இருந்திருக்கலாம், பொருளாதார ரீதியாக நிறைய சங்கடங்களை சந்திச்சிருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறார், திடீர் மாற்றம், திடீர் பண வரவு. அதே போல் உத்தியோகத்தில் வந்து திடீர்னு ப்ரமோஷன், ஊர் பயணங்கள், வெளியூர் பயணங்கள், உறவினர்கள் வீட்டுக்கு போகிறது, உறவினர்கள் உங்கள் வீட்டுக்கு வர்றது, இந்த மாதிரியான அமைப்பெல்லாம் திடீர் திடீர்னு கொடுக்குறாரு. அதே போல் இடம் வாங்கணும், வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த யோகத்தை திடீர் யோகமாக பல நாளாக பிளான் பண்ணியிருப்பீங்க, நடந்திருக்காது, திடீர்னு பார்த்தா உங்களுக்கு முடிஞ்சிடும். அதே போல் திடீர் திருமண யோகம், வரன் தேடிட்டு இருப்பீங்க பல ஆண்டுகளாக, திடீர்னு ஒரே செகண்டில் மாறும். அதுதாங்க வாழ்க்கையில் சுக்கிர பகவான் திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கட்டத்தில் இருக்காருங்க. நிறைய மாற்றங்க, நிறைய நல்லது நடக்குதுன்னு அர்த்தம். இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எப்பயும் தெளிவான மாற்றம் உங்களுக்கு இருக்குதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் வர்றது இன்னும் சிறப்புங்க. தொழில் வளர்ச்சி இருக்குதுங்க. சரியான அமைப்புக்கு இப்போ தான் நீங்கள் வந்திருக்கீங்கன்னு அர்த்தம். பாருங்கள், எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற இடத்துல இருக்குது. நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இடம் வாங்கிறது, இடம் விற்கிறது, ஏற்கனவே இடத்துல கம்மியாக வாங்கியிருப்பீங்க, இப்போ விற்றீங்கன்னா நல்ல அமௌண்ட்டு கிடைக்கும். வண்டி வாகனம், பொருள் சேர்க்கை எல்லாம் நடக்கும். ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க. பல நாட்களாக திட்டமிட்ட அனைத்து வேலைகளும் இப்போ நடக்கிறதுக்கான காலகட்டம் வந்துருச்சுங்க. உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியவராக செவ்வாய் பகவான் இருக்கார். சொத்து பிரிக்கிறது, சொத்து சொந்த பூர்வீக சொத்தெல்லாம் பிரிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ அதற்கான வாய்ப்பு தன்னால் தேடி வரும். நீங்கள் கேட்கக்கூட அவசியம் கிடையாது. உங்களுக்கு உரிய பங்கு உங்களுக்கு வரும். உங்களுக்கு வர வேண்டிய சொத்து உங்களுக்கு வரும், வர வேண்டிய பணங்கள் வரும். இதையெல்லாம் செவ்வாய் உங்களுக்கு கொடுக்குறார். கடன் குறையும். முதல்ல கடன் உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். முடிந்தால் இந்த ஓராண்டு 2 ஆண்டுக்குள்ளே கடன்லேருந்து முழுமையாகவே வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகளை செவ்வாய் பகவான் கொடுக்குறாருங்க. நல்ல ஒரு திடீர் அதிர்ஷ்டம்லாம் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையை சரியாக கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு திறமையாக செயல்படுங்க. நிச்சயமாக மாறுதல் ஏற்படும். சந்திரன் எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, சந்திரன் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு கவலையை கொடுத்துக்கிட்டே இருக்கா போல இருக்குது. இருந்தாலும் அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. எவ்வளோ பிரச்சனையை பார்த்துருப்பீங்க, எத்தனையோ பேர் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க.
கொஞ்சம் நஞ்சம் இருக்காது. நினச்சா பயம் வரும், நினச்சா கண்ணில் தண்ணி வரும். அந்த அளவுக்கு பிரச்சனையை சந்திச்சுட்டு வந்துட்டீங்க. இனிமே திருப்பி திருப்பி அதை நினச்சி யோசித்து அழுதுட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அழுதாலோ வருத்தப்பட்டாலோ அது நடந்தது மாறப்போகிறது கிடையாது. அதை நினைக்கக்கூடாது. அது அது அன்னைக்கு நடந்த அவமானங்கள் தான் இனி வரக்கூடிய காலங்களுக்கு நம்ம வெற்றியாக கிடைக்க போகுது. எதுவுமே நடக்கலைன்னா எப்படிங்க ஃபஸ்ட்டு இடத்துக்கு வர முடியும்? ஏதோ ஒரு உந்துதல் நம்மளை தள்ளுதுன்னா நமக்கு அன்னைக்கு நடந்த அவமானம்தான். படுத்திட்டாங்க, அவமானப்படுத்திட்டாங்க, செய்யக்கூடாத வேலையை செஞ்சிட்டாங்க, பரவாயில்ல. நீங்கள் ஜெயிச்சிருவீங்கன்றது அவங்களுக்கு தெரியாது. நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க, வாழ்க்கையில் உயர்ந்த இடத்துக்கு போகிறீங்கன்னு தெரியாமல் தான் அவங்கெல்லாம் அன்றைய சூழ்நிலையை வைத்து தாங்க எல்லாருமே ஆட்டம் போட்டுட்ருக்காங்க. வருங்காலங்களில் அவங்க எப்படி இருப்பாங்க, நாம் அவங்கக்கிட்ட எப்படி போய் கையேந்த போகிறோம்லாம் நிறைய பேருக்கு தெரியல. தெரியாமல் தான் நிறைய பேர் உங்களெல்லாம் நிறைய இடத்துல அசிங்கப்படுத்தியிருப்பாங்க. அதெல்லாம் கவலையே படாதீங்க. மறுபடியும் உங்களிடம் வந்து உங்கள் பாதத்தில் சரணடையக்கூடிய காலம்லாம் இருக்குது. அன்னைக்கு பார்த்துக்கலாம். அது வரைக்கும் இவங்க செஞ்சதெல்லாம் இவங்கெல்லாம் ஒரு ஆளாகவே எடுத்துக்காதீங்க, இவங்கெல்லாம் மனுஷங்களே கிடையாதுன்னு விட்டுட்டு போயிட்டே இருங்க. அப்போ தான் உங்களுக்கு சந்திரன் மன ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை குறைச்சி விடுவார். மனசு தெளிவாக வச்சுக்கோங்க. ஏன்னா தேவையில்லாத சிந்தனைகள் உங்கள் மனசையும் ஆரோக்கியத்தையும் கெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் சந்திராஷ்டமத்தையும் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்க. சந்திராஷ்டமத்தன்றைக்கு எந்தவித நல்ல காரியங்கள் சுப நிகழ்ச்சியும் செய்யாதீங்க. அதே போல் அன்றைய தினம் பேச்சுவார்த்தைக்கோ எதுக்குமே போகாதீங்க. அன்றைய தினத்தை நீங்கள் பொறுமையாக கடத்திடுங்க. ஏன்னா சண்டை, பேச்சுவார்த்தை, கோவம் இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பழி வீண் பழி வர்றதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. நிதானமாக இருங்க. இந்த மாதம் சந்திராஷ்டமம் மே மாதம் எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்கு 24, 25, 26 ஆகிய தேதிகளில் சந்திராஷ்டமம் வருது. அந்த தேதி உங்களுக்கு மனசில் பதிய வச்சுக்கோங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துருங்க. மிச்சப்படி உங்களுக்கு பிரச்சனை கிடையாது, எல்லாம் நல்லா இருக்குது. இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு துணையாக இருந்து அனைத்து நன்மைகளையும் செஞ்சிட்ருக்கார். அதனால் எதுக்கும் கவலைப்பட தேவையில்ல. எல்லா காலமும் உங்களுக்கு வெற்றி காலமாக இருக்குதுங்க.